ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சிம்பிளான முறையில் பேட்ச் ஒர்க் டிசைன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இந்த டிசைன் பண்ணுறதுக்கு நம்ம பேப்பர் கேன்வாஸ் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த டிசைனுக்கு நம்ம டபுள் கலரை யூஸ் பண்ணி தான் தைக்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஜாஸ்மின் கிளாத்து தான் எடுத்திருக்கோம். இந்த டிசைனுக்கு முப்பது பாயிண்ட் இருந்தாலே போதுமானது. ஸ்லீவுக்கும் தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அரை மீட்டர் எடுத்துக்கணும். அதுக்கு மேட்சாகவே நம்ம லைனிங் கிளாத்தும் அதே சேம் அளவுக்கே நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா லைனிங் கிளாத், மெயின் கிளாத் நம்ம வந்து எடுத்திருக்கோம். இது ஒரு கஸ்டமரோட ப்ளவுஸ் தான். கஸ்டமருக்கு தைக்கணும் அப்படின்னா கழுத்தகலம் எவ்வளவு எடுக்கணும், உயரம் எவ்வளவு எடுக்கணுங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இதோட அளவுகள் நம்ம பார்த்துடலாம். கீழே தச்சு படிமான தையல் போட ஒன்றரை இன்ச் நம்ம எடுத்துக்கலாம், ரெண்டு இன்ச்சும் எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட முழு உயரம் பதினஞ்சு இன்ச்சு, ஷோல்டர் இணைக்கிறதோட நம்ம பதினஞ்சரை இன்ச்சு எடுத்துக்கலாம். கழுத்து அகலம் கட்டிங் அளவு நம்ம ரெண்டு இன்ச்சு தான் எடுப்போம். இது வந்து நம்ம பேப்பர் கேன்வாஸில் டிசைன் வரைகிறனால ரெடி அளவு ரெண்டே கால் இன்ச்சு அப்படியே நம்ம குறிச்சிடலாம். ஷோல்டரோட கட்டிங் அளவு மூன்றரை இன்ச்சு எடுத்திருக்கோம். ஆம்கோல் அளவு பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு எடுத்திருக்கோம். மார்புஸ்ட் அளவில் ஒரு பகுதி ஒன்பதரை இன்ச்சு, தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கலாம். பின்கழுத்தோட ரெடி அளவு பார்த்திங்கன்னா எட்டரை இன்ச்சு தான். ஓகேங்களா? கஸ்டமர் எந்த அளவில் உயரத்தில் போடுறாங்களோ அதே அளவை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம கேன்வாஸில் தான் அளவுகள் வந்து குறிக்க போகிறோம். கழுத்து அகலத்தையும் உயரத்தையும் குறிக்க போகிறோம். நம்ம ப்ளவுஸோட ரெடி அளவை கேன்வாஸில் அப்படியே குறிக்க போகிறோம். ரெடி அளவு பார்த்திங்கன்னா கழுத்தகலம் ரெண்டே கால் இன்ச் கட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸோட அந்த பின்கழுத்து உயரம் பார்த்திங்கன்னா எட்டரை இன்ச் வருது. நான் அரை இன்ச்சு சேர்த்து ஒன்பது இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா கீழே இருக்கக்கூடிய அந்த ஹைட்டில் தான் நம்ம வந்து பேட்ச் ஒர்க் வந்து பண்ண போகிறோம். அதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா மூன்றரை இன்ச் நம்ம எடுத்துக்கலாம். மேலே இருக்கக்கூடிய நெக்கோட ஹைட்டு ஒன்பது இன்ச்சு எடுத்துட்டு அதுக்கு கீழே எக்ஸ்ட்ராவாக அந்த ஹைட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூன்றரை இன்ச் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பாட் நெக் ஷேப்பில் வரையாமல் ஒரு அளவுக்கு ரவுண்டு மாதிரி வந்துட்டு கீழே மட்டும் கொஞ்சம் அகலமாக நம்ம வந்து போட போகிறோம். பாட் நெக்குக்குன்னா மேலே அப்படியே லைட்டாக ஒரு வளைவு ஷேப் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு கீழே அகலமாக வரும். இது மேலே இருந்தே பார்த்தீங்கன்னா ரவுண்டு ஷேப் அந்த லைன் எப்படி நம்ம போடுவோம் அதே மாதிரியே போட்டுட்டு கீழே மட்டும் கொஞ்சம் அகலமாக வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இது பாட் நெக் கிடையாது, ரவுண்டு நெக்லையே கொஞ்சம் அகலமான ஷேப் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த டிசைனை நம்ம பாட் நெக்கை யூஸ் பண்ணியும் தைக்கலாம், அப்படி இல்லாட்டினா ரவுண்டு நெக்கை யூஸ் பண்ணியும் நம்ம தைச்சுக்கலாம். இப்போ எல்லா கஸ்டமருமே பார்த்தீங்கன்னா அந்த நார்மல் அளவு எட்டரை இன்ச்லேயே இந்த டிசைன் வந்து போடணும்னு நினப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக சேர்த்து நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அரை இன்ச்சுங்கிறது நம்மளுக்கு கழுத்து வந்து ரொம்ப இறக்கமாக வந்து தெரியாது, அது நார்மல் அளவாக தான் தெரியும். டிசைன் ப்ளவுஸுக்கு மட்டும் அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு கூடுதலாக நம்ம வந்து சேர்த்து வந்து குறிச்சிக்கணும். ஓகேங்களா?
இப்போ இந்த இடத்துல பாருங்கள், நம்ம வந்து அந்த டிசைன் வந்து எப்படி கட்டிங் வரப்போகுதுங்கிறத இந்த இடத்துல இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். கரெக்டாக கவனமாக பாருங்கள். அந்த மடிப்பு பகுதியிலேருந்து கரெக்டாக ஒரு முக்கால் இன்ச் வந்து நம்ம டிஸ்டன்ஸ் விட்டுறலாம். ஓகேங்களா? முக்கால் இன்ச் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு மேலே வந்து ஒரு லைன் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த ஒம்பது இன்ச்சு ஹைட்டுக்கு அந்த இடத்துல அப்படியே சாய்வாக ஒரு வளைவு சேஃப் வந்து நம்ம கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப ஏற்றி குறிச்சிடக்கூடாது. சென்டரில் பார்த்தீங்கன்னா அப்படியே நேர் லைனாகவே வந்துடும். ஓகேங்களா? இந்த மூணு பீஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. அதை இந்த மாதிரி நம்ம அடையாளப்படுத்திக்கலாம். அவுட்லைன் பார்த்தீங்கன்னா அதே ஒரு இன்ச் அல்லது ஒன்னேகால் இன்ச் டிஸ்டன்ஸில் அதே ரவுண்டு ஷேப்லேயே நம்ம வந்து லைன் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து அழகாக கட் பண்ணிட்டோம். இந்த இடத்துல பாருங்கள், சைடில் ஒரு வளைவு கொடுத்துருந்தோம் இல்லையா, அதை அப்படியே நம்ம கட் பண்ணி பத்திரமா எடு வச்சுக்கணும், தூக்கி போட்டுறக்கூடாது. இதை அடையாளப்படுத்துறதுக்காக ரைட்டு லெஃப்ட்டு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எழுதிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு பீஸ் இருக்குது, அதுவும் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும். இதுவுமே கண்டிப்பாக தச்சு முடிக்கிற வரைக்கும் மெயினாக நம்மளுக்கு தேவைப்படும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ்லாம் தைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதையுமே தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த மெயின் கிளாத் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண்ணாடி போல் இருக்கிறனால லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் அப்படியே நம்ம அட்டாச் பண்ணிவிட்டு இந்த கேன்வாஸுக்கு தனியாக ஒரு பீஸ் கொடுத்து தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ மேட்சாக நம்மளுக்கு அந்த ப்ளூ கலர் துணி இல்லாதனால இந்த ஆரஞ்சு கலர் துணியிலேயே ஒரு சதுரமாக நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கேன்வாஸை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையுமே நம்ம தனியாக அவுட்லைன் கொடுத்து நம்ம தச்சு ரெடி பண்ணிக்கலாம். எப்போதுமே துணி மெயின் கிளாத்து கனமாக கெட்டியாக இருந்தது அப்படின்னா லைனிங் கிளாத்லேயே நம்ம கேன்வாஸை யூஸ் பண்ணலாம். மெயின் கிளாத் கண்ணாடி போல் இருந்தது அப்படின்னா தனியாக இந்த மாதிரி தான் பீஸ் கொடுத்து நம்ம தச்சு ரெடி பண்ணிக்கணும். இப்போ கழுத்து அகலம் ரெண்டே கால் ரெண்டே கால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? அகலமாக வந்துடக்கூடாது.
இப்போ மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் அட்டாச் பண்ணி நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இப்போ இந்த ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் தான் நம்ம தச்சு வச்சுருக்கக்கூடிய கேன்வாஸ் பகுதியை கரெக்டாக சென்ட்ரு பண்ணி வச்சுக்கணும். நழுவுற மாதிரி இருந்தது அப்படின்னா நடுவில் பின் குத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா சென்டரில் நேராக ஓட்டு தையலாக ஒரு தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ உள் லைன் பாருங்கள், அந்த முன்னாடி போட்ட கேன்வாஸ் மேலேயே அந்த முன்னாடி போட்ட தையல் மேலேயே நம்ம வந்து பொறுமையாக அழகாக தச்சுக்கலாம். இந்த டிசைன் ப்ளவுஸ்லாம் தைக்கணும் அப்படின்னா அதே அளவு துணியை எடுக்கக்கூடாது. எக்ஸ்ட்ரா கால் மீட்டர் அல்லது அரை மீட்டர் கண்டிப்பாக துணி எடுக்கணும். நீங்கள் தான் கஸ்டமருக்கு வந்து சொல்லணும், ஓகேங்களா? அதே அளவு துணி நம்மளுக்கு பத்தாது. ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு தான் அதே அளவு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக கேன்வாஸ்லேருந்து கால் இன்ச் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய பகுதியை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் வந்து நம்ம வந்து பொறுமையாக அழகாக நீட்டாகவே கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஃபினிஷிங் அழகாக கிடைக்கிறதுக்காக தையலில் படாமல் இது போல் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அழகாகவே கட் பண்ணி முடிச்சிட்டோம். இதை இப்போ பாருங்கள், நம்ம வந்து உள்பக்கமாக திருப்பி எடுத்துக்கலாம். இந்த லைனிங் கிளாத்தை உள்பக்கமாக தள்ளி விட்டுட்டு நல்ல பக்கம் ஒட்டுலே ஓரத்துலேயே அழகாக நம்ம படிமான தையல் போட்டுக்கலாம். படிமான தையல் போடும் பொழுது துணியோட கலர் என்ன கலரில் இருக்கோ அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய நூல் தான் எடுத்துக்கணும். வேறு வேறு கலர் நூல் எடுத்துக்கக்கூடாது. தையலோட சைஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொடி தையலாக இருக்கணும். நார்மல் சைஸ்லேயும் தைக்கக்கூடாது, ஓட்டு தையலும் தைக்கக்கூடாது. டிசைன் ப்ளவுஸுக்கு எப்போதுமே தையலோட சைஸ் பொடி தையலில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஃபினிஷிங் அழகாக சூப்பராகவே கிடைக்கும். இப்போ பாருங்கள், அழகாக நீட்டாக நம்ம படிமான தையல் போட்டுக்கலாம். படிமான தையல் போடும் பொழுது அடியில் இருக்கக்கூடிய லைனிங் கிளாத் மேல் பக்கமோ சைடுலேயே தெரியாத அளவுக்கு அழகாக நீட்டாக மெயின் கிளாத்தை கவர் பண்ணியே தைக்கணும். வளைவு நெளிவாக தைக்காமல் ஒரே அளவாக நேராகவும் தைக்கணும், ஓகேங்களா? இந்த ரூல்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் கண்டிப்பாக நம்ம கெட்டி தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அழகாக நீட்டாக நம்ம வந்து நெக் ஷேப் தச்சு முடிச்சிட்டோம். இதை இப்போ நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன நெக் ஷேப் தைக்க போகிறோமோ அந்த நெக் ஷேப் தைச்சு முடித்ததுக்கப்புறமா அழகாக நீட்டாக நம்ம வந்து அயன் பண்ணி எடுத்துக்கணும். அயன் பண்ணினதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறமா எந்த மாதிரி டிசைன் வந்து நம்ம தைக்க போகிறோமோ அந்த டிசைனை நம்ம யூஸ் பண்ணி தைக்கணும், ஓகேங்களா? கண்டிப்பாக அயன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போல் ரெண்டாக மடிச்சுட்டு நூல் பீசுறு எல்லாத்தையுமே கையோடையே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறலாம்.
இதை இப்போ நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சைடில் ஒரு வளைவு ஷேப் வந்து கட் பண்ணியிருந்தோம். அதை தான் இப்போ நம்ம வந்து தச்சு ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு தனியாக கேன்வாஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த கேன்வாஸை யூஸ் பண்ணி தான் நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்காக விட்டு நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். கேன்வாஸை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கலாம். இந்த கேன்வாஸை வந்து நம்ம சாய்வாக அப்படியே குறுக்கெல்லாம் வைக்க தேவையில்லை. நார்மலாக மடிப்பு பகுதியிலேருந்து பாருங்கள், நம்ம வந்து அதோட அவுட்லைனை அப்படியே ஃபஸ்ட்டு வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? அப்போ தான் நம்மளுக்கு குழப்பமே இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம அடையாளப்படுத்தினா தான் எது எது மாற்றி வரும் வராதுங்கிறது நம்மளுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே இந்த கேன்வாஸை ரெண்டாக மடிச்சுட்டு அந்த கேன்வாஸ் பகுதியை இந்த மாதிரி வச்சுட்டு அவுட்லைன் ஃபுல்லாக நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு இன்னொரு லைன் வந்து நம்ம போட போகிறோம். இது தையலுக்காக தான் இந்த எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சுங்கிறது. ஒன்னேகால் இன்ச்சுன்னு நம்ம குறிச்சிக்கலாம். ஆனால் ஒன்னேகால் இன்ச்சுங்கிறது ரொம்ப அதிகமான டிஸ்டன்ஸாக இருக்கும். ஒரு இன்ச்சு நம்மளுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்கு விட்டுட்டு ஒரு லைன் வந்து நம்ம போட்டுட்டோம். ஓகேங்களா? ஒன்னேகால் இன்ச்சு. ஓகேங்களா? ஒரு இன்ச்சு வந்து நம்மளுக்கு நார்மல் அளவு அளவு கரெக்டாக இருக்கும். இதையுமே நம்ம அடையாளப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி எழுதிட்டு இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைன்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாகவே நீங்கள் வந்து அழகாக டிசைன் ப்ளவுஸ் வந்து தச்சு கொடுக்கலாம். இதையுமே நம்ம அடையாளப்படுத்துறதுக்காக லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லி நம்ம வந்து அடையாளப்படுத்திக்கலாம். பின்பக்கம் பாருங்கள், அந்த லைனை வந்து அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த பகுதியை இப்போ பாருங்கள், நம்ம லைனிங் கிளாத்தில் தான் அட்டாச் பண்ணி நம்ம வந்து தைக்க போகிறோம். கொஞ்சம் போல் மட்டும் துணியை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ரெண்டு பீஸ் நம்மளுக்கு தேவைப்படும். ஓகேங்களா? எப்போதுமே கேன்வாஸ் பகுதியை ஃபஸ்ட்டு எடுத்ததுமே லைனிங் கிளாத்தில் தான் நம்ம அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் மெயின் கிளாத்தில் நம்ம அட்டாச் பண்ணி நம்ம தைக்கணும். இது போல் பாருங்கள், நம்ம வந்து கரெக்டாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம எப்படி அவுட்லைன் வந்து நம்ம வரைஞ்சோம் அதே மாதிரியே லைனிங் கிளாத்தில் கேன்வாஸ் பகுதியை வச்சுட்டு அந்த அவுட்லைன் ஃபுல்லாகவே ஒரு நூல் கேப்பில் நம்ம வந்து தையல் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே பாருங்கள், ஒரு நூல் கேப்பில் நம்ம வந்து அழகாக ரெடி பண்ணி நம்ம தச்சுக்கலாம். அதே மாதிரியே அந்த சைடுமே பாருங்கள், அந்த லைனிங் கிளாத்தில் கேன்வாஸ் பகுதியை வச்சுட்டு கரெக்டாக பாருங்கள், ஒரு நூல் கேப்பில் நம்ம வந்து அப்படியே தையல் போட்டுக்கலாம். இந்த இடம் வந்து நம்ம அயன் பண்ணியும் வச்சுக்கலாம், இல்லாட்டினா தையலும் நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா?
இப்போ பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய பகுதியை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவுட்லைன் ஃபுல்லாகவே கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய பகுதியை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்லி கொடுக்குற மெத்தடிலேயே நீங்களுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி தச்சிங்க அப்படின்னா இந்த டிசைனோட லுக் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ரொம்பவே சூப்பராக பக்காவாக இருக்கும். இப்போ வந்து அழகாக நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம், தச்சு முடிச்சிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் கிளாத்தில் தான் அட்டாச் பண்ணி நம்ம தைக்க போகிறோம். மெயின் கிளாத்துக்குமே பாருங்கள், ரெண்டு பீஸுக்குமே கண்டிப்பாக நம்மளுக்கு மெயின் கிளாத் தேவைப்படும். கரெக்டாக வச்சு பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக துணி விட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு பீஸ் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இது போல் பாருங்கள், ரெண்டு பீஸையுமே நம்ம வந்து தனியாக வச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ராவாக உள்ளது தான் தையலுக்குரிய பகுதி. இந்த சைடு இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த நெக் பகுதி கிட்ட மட்டும் பாருங்கள் நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அந்த முன்னாடி போட்ட தையல் மேலேயே நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதுலேயுமே எக்ஸ்ட்ரா அந்த அரை இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய நம்ம பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். தையலில் படாமல் இது போல் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா அதே அரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஆனால் தையல் பார்த்தீங்கன்னா நெக்குக்கு மட்டும்தான் நம்ம தையல் போட போகிறோம். எக்ஸ்ட்ராவாக விட்டுருந்தோம் இல்லையா அந்த ஒன்னே கால் இன்ச்சு, அந்த இடத்துல நம்ம தையல் போடக்கூடாது. ஓகேங்களா? இது வந்து திருப்புறதுக்காக தான். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரியே இந்த சைடுமே நம்ம தச்சுக்கலாம். மெயின் கிளாத்தில் இந்த லைனிங் கிளாத்தை வச்சு தைக்கும் பொழுது அந்த நெக் பகுதிக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வளைவு ஷேப்க்கு மட்டும்தான் நம்ம தைக்கணும். கீழே இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கக்கூடிய அந்த பகுதியை நம்ம வந்து தைக்கக்கூடாது. ஓகேங்களா? வெட்டும் பொழுதும் அதே அரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் இந்த துணியை நம்ம கட் பண்ணிக்கலாம். தையலில் படாமல் இது போல் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம், ஃபினிஷிங் அழகாக கிடைக்கிறதுக்காக. இப்போ இதை பாருங்கள், கீழே வந்து நம்மளுக்கு ஓப்பன் பகுதியாக இருந்ததா அதை இப்போ நம்ம வந்து உள் பக்கமாக நல்ல பக்கமாக திருப்பிக்கலாம். நல்ல பக்கமாக திருப்பிட்டு இப்போ வந்து பாருங்கள், துணிக்கு மேய்ச்சாதான் நூல் போடணும். ஆரம்பத்திலேயே இந்த ஆரஞ்சு கலர் துணி தைக்கும் போதே பார்த்தீங்கன்னா நூலை வந்து மாற்றிடணும். சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டால் அதே நூலையே யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிசைனோட ஃபினிஷிங் ஜீரோ சதவீதம் நல்லாவே இருக்காது. கண்டிப்பாக நூல் வந்து கரெக்டாக மேய்ச்சாவே போட்டுறணும். இப்போ கீழே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு துணியையுமே அட்டாச் பண்ணி அப்படியே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா பிசுரையுமே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
இப்போ பாருங்கள், ஒன் சைடு நம்ம அழகாக தச்சு முடிச்சிட்டோம். அதே மாதிரியே இந்த சைடுமே கீழே வந்து நம்ம ஓப்பன் வந்து தைக்காமல் வச்சுருந்தோம் இல்லையா, அது திருப்புறதுக்காக தான் நம்ம ஓப்பனாக விட்டுருந்தோம். இதை நல்ல பக்கமாக திருப்பி அழகாக நீட்டாக நம்ம வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். படிமான தையல் போட்டு முடிச்சுட்டு தான் கீழே அந்த ரெண்டு துணியையுமே சேர்த்து நம்ம ஒரு தையல் போடணும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து தைக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அழகாக நீட்டாக நம்ம வந்து தச்சு முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நெக் ஷேப் தச்சு முடிச்சிட்டோம். சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த சைடும் அந்த சைடும் ஐ ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்த ஷேப்பையுமே நம்ம வந்து தச்சு முடிச்சிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்கக்கூடிய பகுதி தான். ஓகேங்களா? இதுவுமே மேலே அந்த லைனுக்கு வந்து அதே அளவை வச்சுட்டு அவுட்லைன் பாருங்கள், அப்படியே நம்ம வந்து குறிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே அவுட்லைனை அப்படியே நம்ம வந்து குறிச்சிடணும். அப்போ தான் குழப்பமே வராது. மேலே இருக்கக்கூடிய லைன் அப்படியே வச்சுட்டு சைடில் பாருங்கள், அதே மாதிரி ஒன்றே கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். சைடில் கீழே மேலே இருக்கக்கூடிய லைனை வந்து நம்ம அப்படியே வந்து குறிச்சிக்கணும். ஓகேங்களா? சைடுலையும் கீழேயும் ஒன்றே கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக உள்ளது. ஓகேங்களா? அடையாளப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி நான் எழுதியிருக்கேன். இதுக்குமே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் லைனிங் கிளாத்தில் ஃபஸ்ட்டு நம்ம அட்டாச் பண்ணி தைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் மெயின் கிளாத்தில் தைக்கணும். மேலே பாருங்கள், ஒரு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு அந்த கேன்வாஸ் மேலே அவுட்லைன் ஃபுல்லாகவே நம்ம தச்சு ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? லைனிங் கிளாத்தில் தைக்கும் பொழுது கேன்வாஸோட அவுட்லைன் ஃபுல்லாகவே அப்படியே ஒரு நூல் கேப்பில் நம்ம தையல் போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டினா நம்ம அயன் பண்ணியும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த கேன்வாஸ் முழுவதும் அவுட்லைன் ஃபுல்லாகவே அரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் கிளாத்தை யூஸ் பண்ண போகிறோம். இந்த இடத்துல அதே ஆரஞ்சு கலர் துணியை யூஸ் பண்ணாமல் அந்த ப்ளவுஸ் கலர் என்ன கலரில் இருக்கோ அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய துணியை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? எல்லா பிளெயினாக ஆரஞ்சே யூஸ் பண்ணோம்னா அந்த டிசைன் வந்து நம்மளுக்கு தூக்கலாம் ஒரு பளிச்சுன்னு காமிக்காது. டபுள் கலரை யூஸ் பண்ணாதான் நம்மளுக்கு அழகாக இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல இது போல் பாருங்கள், தச்சு நம்ம நல்ல பக்கமாக திருப்பி நம்ம படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போ துணியோட கலர் என்ன கலரில் இருக்கோ அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய நூல் தான் எடுத்துக்கணும். இதை இப்போ பாருங்கள், பின்பக்கமாக திருப்பி எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய அந்த பீஸ்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு சைடில் பாருங்கள், அந்த முன்னாடி போட்ட தையல் மேலேயே நம்ம வந்து அழகாக தச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த அரை இன்ச்சு டிஸ்டன்ஸ்லையே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இது கட் பண்ணால் தான் நம்மளுக்கு டிசைன் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அழகாக நீட்டாக நம்ம பொறுமையாக தைக்கணும். ஓகேங்களா? இப்போ சென்டரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாக்லேட் டிசைன் வந்து நம்ம தைக்க போகிறோம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வச்சு பார்த்துக்கலாம். இப்போ சென்டரில் நம்ம சாக்லேட் டிசைன் வைக்க போகிறோம். எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய அந்த ஜாஸ்மின் கிளாத்தில் நேர் பீஸில் தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ நேர் பீஸில் கட் பண்ணி முடிச்சாச்சு. இதை வந்து நம்ம திருப்ப போகிறோம். திருப்புறதுக்காக நான் ரெடிமேட் ரோப்பு தான் நான் சென்டரில் வச்சுட்டு பாருங்கள், மேலே வந்து அந்த ரோப் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒன்றரை இன்ச்சு விடணும். ஒன்றரை இன்ச் அல்லது ரெண்டு இன்ச்சு விட்டு அடியில் நல்லா ஸ்ட்ராங்காக கெட்டி தையல் போட்டுட்டு நம்மளுக்கு அந்த சாக்லேட் டிசைனோட அகலம் வந்து எந்த அகலத்தில் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி மடிப்பு பகுதியிலேருந்து பாருங்கள், நான் வந்து ஒரு இன்ச்சு டிஸ்டன்ஸில் இந்த மாதிரி தையல் போட்டுக்கிறேன். அந்த சாக்லேட் டிசைனோட அகலம் வந்து எனக்கு மெல்லிசாக வேணும், இல்லை கால் இன்ச்சு வேணும், அரை இன்ச்சு அகலம் வேணும், இல்லை ஒரு இன்ச்சு அகலம் வேணும் அப்படின்னு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தீர்மானம் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு இன்ச்சு அகலத்தில் வேணும்னு நினைக்கிறனால ஒரு மடிப்பு பகுதியிலேருந்து கரெக்டாக ஒரு இன்ச்சு டிஸ்டன்ஸில் நேராக தையல் போட்டு இந்த மாதிரி நம்ம திருப்பிக்கலாம். நல்ல பக்கமாக திருப்பி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு குட்டி குட்டி அகலத்திலேயே அந்த சாக்லேட் டிசைன் வேணும் அப்படின்னா நம்ம அகலத்தை கூட கம்மி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அழகாக நீட்டாக வந்து திருப்பி எடுத்துட்டோம். கீழேயும் மேலேயுமே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறலாம் அந்த பிசுறு பகுதியை. இப்போ நம்ம வெட்டும் பொழுது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பீஸையுமே வச்சு பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு விட்டுட்டு வரிசையாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் இதோட ஹைட்டுக்கு எத்தனை பீஸ் வருதோ அத்தனை பீஸ் வர்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் வர்ற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அழகாக நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இந்த ஆரஞ்சு கலரில் தான் நம்ம சாக்லேட் டிசைன் வந்து நம்ம தச்சிருக்கோம். இதை சென்ட்ரு பண்ணி மடித்து அடையாளப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுட்டு இந்த இடத்துல குட்டி குட்டியாக ஒரு ஃப்ளீட் எடுத்துட்டு இதில் பாருங்கள், அந்த ஆரஞ்சு கலர் துணிக்கு மேய்ச்சாக இருக்கக்கூடிய நூலை எடுத்துட்டு நாலஞ்சு முறை டைட்டாக சுற்றி விட்டுட்டு பூ கட்டுற மாதிரி நம்ம டபுள் not வந்து நம்ம போட்டுக்கலாம். இதுதான் கரெக்டான மெத்தடு. இது மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள்.
இப்போ இதே மாதிரியே பாருங்கள், மீதி இருக்கக்கூடிய எல்லா பீஸையுமே அதே மாதிரியே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சென்டரில் இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு அடையாளப்படுத்திட்டு அதில் குட்டி குட்டி ஃப்ளீட்டாக எடுத்து இந்த மாதிரி நாலஞ்சு முறை டைட்டாக சுற்றி விட்டுட்டு பூ கட்டுற மாதிரி நம்ம டபுள் not போட்டு எல்லா பீஸையுமே இதே மாதிரியே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.